Hello friends, welcome back to enjoy education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் 13 வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். 1948ஆம் ஆண்டு செப்டம்பர் 13ஆம் தேதி இந்திய படைகள் ஹைதராபாத்தை இந்திய ஆளுமையின் கீழ் கொண்டு வந்தன. உளவியல் எழுத்தாளர் என புகழப்பட்ட ஆர். சூடாமணி 2010ஆம் ஆண்டு செப்டம்பர் 13ஆம் தேதி மறைந்தார். சர்வதேச சாக்லேட் தினம் செப்டம்பர் 13. சர்வதேச சாக்லேட் தினம் உலகமெங்கும் சர்வதேச சாக்லேட் தினம் செப்டம்பர் 13ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. மில்டன் எஸ். ஹர்ஷா என்பவர் கார்மன் கேண்டி சாக்லேட்டை கண்டுபிடித்தார். 1990ஆம் ஆண்டு அந்த சாக்லேட்டுக்கு புது வடிவம் கொடுக்கப்பட்டது. இவருடைய பிறந்த நாளை சாக்லேட் தினமாக கொண்டாடுகிறோம். தொடர்ந்து சாக்லேட் எடுத்துக்கொள்வதால் பக்கவாத பாதிப்பு 21%மும், இதயம் தொடர்பான நோயில் இருந்து 29%மும், இதய நோயால் உயிரிழந்தவர்களில் இருந்து 45%மும் பாதுகாப்பு கிடைக்கிறது என மருத்துவ ரீதியான ஆய்வுகளில் கூறப்பட்டுள்ளது. செப்டம்பர் 13 இன்று பிறந்த சாதனையாளர் சையது முஸ்தபா அலி. வங்காள எழுத்தாளரும் பன்மொழி அறிஞருமான சையது முஸ்தபா அலி 1904ஆம் ஆண்டு செப்டம்பர் 13ஆம் தேதி வங்காள மாகாணத்தின் கரீம்கஞ்ச் நகரில் பிறந்தார். தற்போது அசாமில் உள்ளது. வங்காள மொழியை தாய்மொழியாக கொண்ட இவர் பிரெஞ்சு, அரபி, பாரசீகம், உருது, ஹிந்தி, சமஸ்கிருதம், மராத்தி, குஜராத்தி, ஆங்கிலம் உட்பட்ட 15 மொழிகளில் நிபுணராக திகழ்ந்தார். சொந்த வாழ்க்கை அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு வங்காள மொழியில் பல கதைகளை எழுதியுள்ளார். இவரது தனித்துவமான பாணியால் இக்கதைகள் மிகவும் பிரபலமடைந்தன. தேஜா பிரதேஜா, ரம்ய ரசனா, பஞ்சதந்திரா ஆகிய இவரது சிறந்த படைப்புகளாகும். இவர் ஆனந்த புஸ்கரா போன்ற பல விருதுகளை பெற்றுள்ளார். கால, தேச, மத, மொழி எல்லைக்கு அப்பாற்பட்ட படைப்பாளியான சையது முஸ்தபா அலி 1974ஆம் ஆண்டு மறைந்தார். நன்றி. வாழ்க வளமுடன்.